அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்களுடைய வாழ்வில் கடன் கவலைகள் என்பன அடிக்கடி வந்து போகும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் ஒரு முஃமின் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும்? ஆம், கடன் கவலை என்பவற்றை போக்குவதற்கு எங்களுடைய மார்க்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல துஆக்களை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அந்த துஆக்களை நாம் ஓதுவதன் மூலம் அல்லாஹ் கடன்களை விட்டும் கவலைகளை விட்டும் எங்களை பாதுகாத்து கடன் கவலை என்பன இருந்தால் அவற்றை நீக்கிவிடுவான். முஃமின்களாக இருந்தால் நாம் இந்த வழிமுறைகளை பின்பற்றுவோம். அல்லாஹ்வை விட்டும் தூரமாகியவர்களாக இருந்தால் ஹராமான வழிகளில் இதை போக்குவதற்கு நாம் முயற்சி செய்து கடைசியில் விபரீதங்களையே சந்திக்க நேரிடும். அல்லாஹ்விடத்திலும் பாவிகளாக மாற நேரிடும். அபு சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், கவலையும் கடனும் என்னை பிடித்து கொண்டன என்று கூறினார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உமக்கு ஒரு வாசகத்தை கற்றுத் தருகின்றேன், அதனை நீர் கூறினால் அல்லாஹ் உம்முடைய கவலைகளை போக்கி வைப்பான், உம்முடைய கடனை நிறைவேற்றி விடுவான் என்று கூறினார்கள். கற்றுத்தாருங்கள் நாயகமே என்று அம்மனிதர் கேட்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை அவருக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். பின்பு அந்த மனிதர் கூறுகின்றார், நான் இந்த துஆவை ஓதி வந்தேன். அல்லாஹ் தாலா என் கவலைகளையும் நீக்கி வைத்தான், கடனையும் அடைக்கச் செய்தான். இது மிஷ்காத் பக்கம் இருநூத்தி பதினைந்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த துஆவை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
اللهم إني أعوذ بك من الهم والحزن، وأعوذ بك من العجز والكسل، وأعوذ بك من الجبن والبخل، وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال.
நாம் இப்பொழுது இந்த துஆவின் பொருளை பார்க்கலாம். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் கவலை, சஞ்சலம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இயலாமை, சோம்பல் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். கோழைத்தனம், கஞ்சத்தனம் ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். கடன் பாரம், மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். இதுவே இந்த துஆவினுடைய பொருளாகும். எனவே நாம் இந்த துஆவை காலை மூன்று முறை, மாலை மூன்று முறை ஓதி வருவதை வழமையாக்கிக் கொள்ளுவோம். இந்த துஆவின் பொருளை உணர்ந்து நாம் ஓதினால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களை கடன், கஷ்டம், கவலை எல்லாவற்றிலிருந்தும் பாதுகாப்பான். அது மட்டுமின்றி நாம் இந்த துஆவின் மூலம் அல்லாஹ்விடம் எதற்கெல்லாம் பிரார்த்தனை செய்கின்றோம் என்பதனை இதன் பொருளை பார்த்தாலே விளங்கிக் கொள்ளலாம்.
நாம் அல்லாஹ்விடமிருந்து கவலை, சஞ்சலம், சோம்பல், இயலாமை ஆகியவற்றை விட்டும் கோழைத்தனம், கஞ்சத்தனம், கடன் பாரம், மனிதர்களின் அடக்குமுறை ஆகியவற்றை விட்டும் இந்த துஆவின் மூலம் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகின்றோம். எனவே இந்த துஆவின் மூலம் நாம் அல்லாஹ்விடம் என்னென்னவற்றை விட்டு பாதுகாப்பு தேடுகின்றோமே, இன்ஷா அல்லாஹ் அவற்றை விட்டு அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான். நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளுமே ஓதி வருவதுடன் இதனை எங்களுடைய குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் சொல்லிக் கொடுப்போம். அவர்கள் ஓதுவதன் மூலம் எங்களுக்கும் நன்மை கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.